ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரேணுகா வந்து உயிரோட தான் இருக்கா, உங்கள் பொண்ணு வந்து உயிரோட தான் இருக்கா, உங்கள் அக்கா வந்து உயிரோட தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மண்டையில் அடித்த மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து உண்மையை வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்கணுமே கதிரேசனோட மூஞ்சை வந்து பார்க்கணுமே. அதுக்கு முன்னாடி வரையும் வந்து ஐயனார் மாதிரி வந்து அப்படியே ஊய் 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திக்கிட்டு இருந்தார். நீ வந்து போறியா இல்லையாடி, இப்போ நீ எல்லாம் வந்து எனக்கு வந்து பழைய கதிரேசனாக இருந்தால் இந்த இடத்துல வந்து நீ வந்து உனக்கு வந்து நிற்கிறத கூட வந்து இடம் கொடுத்துருக்க மாட்டேன், அப்படியே வந்து அடித்து ஓட விட்டுருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து செம கோவத்தில் செம டென்ஷனில் வந்து பேசிகிட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அந்த உண்மையை வந்து சொல்லி சொன்னதுமே வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து சாஃப்ட் ஆகிட்டாருங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என்ன தான் என்ன தான் இருந்தாலும் வந்து பத்த பொண்ணு வந்து உயிரோடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்ன உடனே வந்து செம டென்ஷனில் இருந்தவர் அப்படியே வந்து மொத்தமாக வந்து அவர் வந்து ஒரு யங்ஸ்டர் மாதிரி வந்து மாறிட்டாருங்க. ஏன்னா வந்து அவ்வளோ பாசம் அவங்க பொண்ணு மேலே வந்து வச்சுருந்தாரு. என் பொண்ணுக்காக தான் வந்து நான் வந்து எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படி இப்படின்னு வந்து ஏகப்பட்ட விஷயம் வந்து அவர் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். அதனால் வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாயிட்டார், என் பொண்ணு வந்து உயிரோடு இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, உடனே வந்து மல்லியை வந்து வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்து பேசுகிறாங்க. என்னென்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எப்படி நீ வந்து உண்மையாக என் அக்கா வந்து உயிரோடு இருக்கான்னு சொல்லிட்டு வந்து எப்படி வந்து சொல்லி சொல்கிற, உனக்கு வந்து அவ்வளோதான் வந்து மரியாதை, உண்மையை மட்டும் வந்து சொல்லி சொல்லலை, இப்போ வந்து உன்னை வந்து என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்து தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயத்த வந்து நம்ம நிஷா இருந்துட்டு செம டென்ஷனாக வந்து கேட்குறாங்க. அந்த டென்ஷனுக்கெல்லாம் வந்து பதில் வந்து யார் வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து என்னை வந்து நம்பணும் அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு வந்து தேவையில்ல. நாங்கள் வந்து எங்கள் கூட தான் வந்து ரேணுகா வந்து உயிரோடு வந்து இருக்காங்க, எங்கள் கூட தான் வந்து இருக்காங்க, அதனால தான் நாங்கள் வந்து ரேணுகா வந்து உயிரோடு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்காக வந்து நான் வந்து வந்திருக்கேன். மற்றபடி வந்து ஃபோனில் பேசணுன்றது எல்லாமே வந்து இதுதான், இதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து ஃபோன் பண்ணோம், வேறு ஒன்றும் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து மல்லி வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நல்ல விஷயம், ஏதோ வந்து நல்ல விஷயத்த வந்து சொல்லி சொல்கிறதுக்கு வரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்றுக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்து கூ கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நேர்லேயே வந்து பார்த்து வந்து பேசிடுவோம் நிஷா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து சொல்லி சொல்கிறாரு. ஓகேப்பா, நம்ம வந்து நம்மக்கிட்ட வந்து டெத் ரிப்போர்ட்டு எல்லாமே வந்து இருந்தது, அந்த ரிப்போர்ட்டெல்லாம் கூட வந்து இருந்துமே வந்து எப்படி வந்து ரேணுகாக்கா வந்து உயிரோடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து இவ்வளோ வந்து நம்ம வந்து நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா வந்து கேட்குறாங்க. என்னம்மா இது, உன் அக்கா வந்து உயிரோடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறா, அதை வந்து நம்ம வந்து கேட்காம அதை வந்து டெத் ரிப்போர்ட் இருக்குது, அந்த ரிப்போர்ட் இருக்குது, இந்த ரிப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து எப்படி வந்து பேச முடியும், அதெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரியாது, நம்ம வந்து நேர்லேயே போயிட்டு வந்து பார்த்துட்டு வந்து பேசிட்டு வந்துடுவோம், வாமா மல்லி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னது கதிரேசனே வந்து கூப்பிட்றாரு, நிஷாவை கூட வந்து கூப்பிடாம. அப்போ பார்த்துக்கோங்களேன் எந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து தன்னுடைய பொண்ணு மேலே வந்து ஆசா பாசங்கள் வந்து வச்சுருந்துருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போயே வந்து உங்களுக்கு வந்து தெரிய வருதுங்களா. அந்த ஆசா பாசங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு பெத்த தகப்பன் ஒரு பொண்ணு வந்து இறந்து போச்சு, இப்போ வந்து உயிரோடு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வந்து அவர் வந்து எல்லாத்தையும் வந்து மாற்றிக்கிட்டு தான் பொண்ணு வந்து உயிரோடு இருக்கிறது மட்டுமே வந்து போதும், அதை வந்து பார்த்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கிளம்பி போகலாம் வாங்க, அங்கே வந்து காட்டுறேன், உண்மையாக வந்து காட்டுறேன், நான் வந்து சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து பொய்யா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயத்த வந்து நம்ம மல்லி வந்து அந்த இடத்துல கதிரேசனுக்கு வந்து பக்குவமாக வந்து புரிகிற மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுவே வந்து செக்யூரிட்டியை வச்சு அடித்து துரத்தி இருந்தால் மல்லியை அந்த இடத்துல வந்து உண்மை வந்து தெரியாமல் வந்து போயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து யார் மூலியமாக வந்து யார் மூலியமான்றதை விட இந்த ராஜேஸ்வரி மூலியமாக வந்து உண்மை வந்து தெரிய வந்திருக்கும். அப்போ வந்து தெரிய வந்ததுன்னா இவங்க மேலே வந்து கோபம் வந்து வந்திருக்கும். என்ன கோபம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என் பொண்ணை வந்து உயிரோடையே வந்து வச்சுக்கிட்டு இவ்வளோ நாள் வந்து செத்து போயிட்டா செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட விஷயத்தை வந்து எங்ககிட்டேருந்து வந்து மறைச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கதிரேசன் வந்து இன்னும் வந்து விஜய் மேலேயும் அதுக்கப்புறம் மல்லி மேலே எல்லார் மேலேயும் வந்து கோபம் தான் வந்து பட்டிருப்பாங்களே தவிர, ஆனால் அந்த கோபத்துக்கான ரீசனை வந்து ஏன் எதுக்காக வந்து கோபம் வருது, என்ன வந்து பண்ணுறாங்க இவங்க, எதுக்காக வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து ஒரு பாயிண்ட்டு கூட வந்து யோசிச்சிருக்க மாட்டார். அப்படி வந்து யோசிக்காமல் வந்து முட்டாள்தனமாக வந்து பண்ணி தான் வந்து இப்போ வந்து ஃபோன் பண்ணி பேசினா கூட வந்து இல்லை நீ வந்து சும்மா வந்து என்னை வந்து டென்ஷன் பண்ணுறதுக்காக வந்து பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேச போகிறாங்க. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மல்லி வந்து கதிரேசனையும் நிஷாவையும் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல் தான் இந்த ஹாஸ்பிட்டல் தான் வந்து ரேணுகா அக்கா வந்து இருக்காங்க, அவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, அவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வந்து பார்த்த உடனே வந்து ஷாக் ஆகிடுச்சு நம்ம கதிரேசனுக்கு. என்ன இது, என் பொண்ணு தானா இது, என் பொண்ணை வந்து நான் வந்து உயிரோட வந்து பார்த்துட்டேனே, என் பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறிட்டு இருக்காங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து சந்தோஷமான ஒரு விஷயம், கதிரேசனுக்கு வந்து அவங்க பொண்ணு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்னென்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.